SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, சஷ்டி திதி. இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாத்தீங்கன்னா கேது பகவானோட சஞ்சாரம். அதனால இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேதுவோட சந்திரன் கொஞ்சம் மனக்லேசங்கள் கொடுப்பார். 12 ராசிக்குமே உண்டு இந்த மனக்லேசங்கள். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் நம்மளுடைய வேலைகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற வேலைகள் தாமதிக்கலாம் அல்லது மனக்குழப்பங்கள் அடையலாம். சஷ்டி திதியில் முருகனை வணங்க மனக்குழப்பங்கள் இல்லை. ரிஷபராசி அன்பர்கள் இன்று பங்கு சந்தையின் முதலீட்டில் சற்று கவனத்துடன் செய்யலாம். புதிதாக நண்பர்கள் மற்றும் புதிய நபர்களிடத்தில் உங்களினுடைய தனிப்பட்ட விஷயங்களோ அல்லது குடும்ப விஷயங்களையோ பகிராமல் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்க புதன்கிழமை நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய நண்பர்களிலிருந்து வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். புதன்கிழமையான இன்று உங்கள் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது தன லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பல மாதங்களாகவே இருந்து வந்த பண பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். கடகராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது, சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மறைமுக சத்ருக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் உண்டு. சஷ்டி திதியான இன்று சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை வணங்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. ஆன்மீக தலைவர்களை சந்திப்பது அல்லது ஆன்மீகவாதிகளை சந்திப்பது என்று மனதில் நல்ல ஒரு நிறைவை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் கேதுவுடன் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். இவர்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். குரு பகவான் லாபத்தில் இருந்தாலும் கூட கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக விஷயமாக உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுக்கு செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். சற்று எதிலையும் நிதானத்துடன் யோசித்து செயல்பட்டால் இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக அமையும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். குடும்பஸ்தானம் இன்று உங்களுக்கு நன்றாக இருப்பதனால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சுக்கிரன் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சற்று தொய்வை கொடுக்கலாம். இருந்தாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருப்பார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிப்பார். இரண்டாம் இடத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று வார்த்தைகளில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்கள் இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிந்தவரையில் இன்றைய நாளில் மன சஞ்சலங்கள் இல்லாத நாளாக பார்த்து கொள்ளவும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய தாயாரின் அனுகிரகத்தை பெறலாம். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவது மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரும். குடும்பத்தில் இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்த கணவன் மனைவி பிரச்சனையிலையும் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு பங்குச்சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சஷ்டி திதியான இன்று முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று அன்னதானங்களும் செய்யலாம். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இன்று உங்களுக்கு நன்மையை தருவார். பிள்ளை இல்லாதவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அதிசார குரு வக்கரமடைந்துள்ளார். இதிலும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் திருக்கணிதத்திற்கும் வித்தியாசங்கள் இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
திருக்கணிதப்படி அவர் 5ஆம் தேதியே மிதுன ராசிக்கு போயிட்டாரு. பட் நம்ம வந்து ஒரு சில வாக்கிய பஞ்சாங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் குருவை வச்சு நமக்கு கிட்ட அவங்க கேட்டதுனால நம்ம குரு கடகத்துல இருக்கிறத வச்சுதான் பலன்கள் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் டெய்லி. பட் திருக்கணிதப்படி அவர் வந்து மிதுனத்துக்கு 5ஆம் தேதியே வந்து போயிட்டாரு. 21ஆம் தேதி நமக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி அவர் மிதுன ராசிக்கு போறார். சரி, எப்பவுமே நான் திருக்கணிதப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த தடவை வாக்கிய பஞ்சாங்கக்காரர்களுக்காக அவங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்கு குரு பகவான் கடகத்துல இருக்கிறத வச்சுதான் பலன்கள் சொல்லப்படுகிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.